அண்மைச் செய்தி. தஞ்சாவூர் மாவட்டம் தளவாய் பாளையத்தில் அமைந்துள்ள முன்னாள் எம்எல்ஏவும் அமமுக நிர்வாகியுமான ரெங்கசாமி இல்லத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். விவரங்களை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்கிட கேட்கலாம். சையத் மௌலானா, வணக்கம். தற்போது முன்னாள் எம்எல்ஏ ரெங்கசாமி அவர்கள் வீட்டில் இருக்கிறாரா? என்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் சோதனை நடத்தி வருகிறார்கள்? அண்மை தகவல்கள் என்னென்ன?
தஞ்சாவூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அமமுக துணை பொதுச் செயலாளருமான ரங்கசாமி அவரது வீட்டில் தஞ்சாவூரில் உள்ள லஞ்ச ஒழிப்பு போலீசார் காலை முதலே சோதனை நடத்தி வருகின்றனர். இவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். இவரது வீடானது தஞ்சாவூர் தலைமை பாளையத்தில் அமைந்துள்ளது. இவர் கடந்த 2011 முதல் 2016 வரை தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இந்த நிலை அதிகமாக வருவாய்க்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் இன்று காலை முதலே அவரது வீட்டில் சோதனை நடத்தி வருகின்றனர். லஞ்ச ஒழிப்புத்துறையினர் டிஎஸ்பி அன்பரசன் தலைமையில் அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். தற்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கசாமி சென்னையில் உள்ளார். தற்போது அவரது வீட்டில் மகன் மட்டுமே, உறவினர்கள் மட்டுமே உள்ள நிலையில் தற்போது சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடைபெறுவதை அறிந்த அவரது ஆதரவாளர்கள் தற்போது அவர் வீட்டின் மீது குவிந்து வருகின்றனர். இதற்காக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது இவரது சோதனை என்பது நடைபெறுவதால் ஒரு அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது தஞ்சாவூரில்.
லஞ்ச ஒழிப்புத்துறையின் சோதனை தொடர்பான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சையத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.